யாழ். புங்குடுதீவு 10ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் கொழும்பு, திருகோணமலை ஆகிய இடங்களை வசிப்பிடமாகவும் கொண்ட கமலா நல்லதம்பி அவர்கள் 26-9-2024 வியாழக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலஞ்சென்றவர்களான பழனிவேலு சின்னாச்சி பிள்ளை தம்பதிகளின் பாசமிகு மூத்த மகளும், காலஞ்சென்றவர்களான சுப்பிரமணியம் பர்வதம் தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலஞ்சென்ற சுப்பிரமணியம் நல்லதம்பி அவர்களின் அன்பு துணைவியும், காலஞ்சென்றவர்களான கலாவதி, ஸ்ரீதேவன் மற்றும் ஜெயதரன், சாந்தி, ஜனகன், சுமதி, ஸ்ரீதரன் ஆகியோரின் அன்பு தாயாரும், தவமணி தேவி, ஆனந்தி, ஸ்ரீதரன், அனுஷியா, சகாதேவன், நிரஞ்சனி ஆகியோரின் அன்பு மாமியாரும், காலஞ்சென்றவர்களான மகேஸ்வரன், கணேஷ் மற்றும் சுந்தரலிங்கம், காலஞ்சென்ற மகாலிங்கம், இந்திராணி, தெய்வநாயகி ஆகியோரின் அன்பு சகோதரியும், செல்லத்துரை ராசையா, பொன்னுத்துரை, செல்லம்மா, சோமசுந்தரம், கனகரத்னம், முத்துலிங்கம், ராசலிங்கம், நாகம்மா ஆகியோரின் அன்பு மைத்துனியும், சாமந்தி, நிரஞ்சன், சுமித்ரா, மைத்ரேயி, ஜெயலக்சன், அபிராம், சாரங்கன், வித்யபிரதா, ஆதித்யா, வைஷ்ணவி, ஹசூரி, லாவண்யா, கோகுலன், செந்தூரன், நிலக்சனா, கேஷயன், நிலக்ஷயன், ஆராதனா, ஆருத்ரா ஆகியோரின் அன்பு பேத்திகம், ரிகான் அவர்களின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரின் இறுதிக்கிரியைகள் பற்றிய முழுமையான விபரம் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷனை பார்வையிடவும்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.